அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் பல நிஅமத்துக்களை எங்களுக்கு தந்திருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, நான் தந்த நிஅமத்துக்களை நீங்கள் மட்டிடுவீர்களானால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லி நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னால் லிஸ்ட்டு போட்டு கணக்கிட்டீங்கன்னு சொன்னால் லா துஹ்ஸூஹா, அதை உங்களால் கணக்கிட்டு முடிக்க முடியாது. காரணம் ஏன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாகவே அல்லாஹு தாலா எங்களுக்கு நிஅமத்துக்களை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தந்த நிஅமத்துக்களை நாங்கள் கேட்காமலேயே அல்லாஹ் எங்களுக்கு தந்த ஒரு பெரிய கிஃப்ட், ஒரு பெரிய நிஅமத்து என்னன்னு சொன்னால் கலிமாவினுடைய பாக்கியம். இந்த உலகத்தில் முஸ்லீமாக முஃமினாக எங்களை அல்லாஹு தாலா பிறக்க வச்சு பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த உலகத்தில் எங்களுக்கு வழிகாட்ட வச்சான் இல்லையா, இதுதான் உலகத்தில் எங்களுக்கு அல்லாஹ் தந்த ஒரு பெரிய கிஃப்ட், ஒரு பெரிய நிஅமத். இந்த கலிமாவினுடைய பாக்கியத்தை பற்றி அல்லாஹு தாலா குரான்ல சொல்லும்போது கலிமா இல்லாதவர்கள் மறுமையில எப்படி இருப்பாங்கன்றதை அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக சொல்றான். கலிமாவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்காதவர்களுக்கு, கலிமாவுடைய பாக்கியம் இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்க நாளைக்கு எந்த அளவுக்கு அந்த நாளில் அவஸ்தைப்படுவாங்கன்றதை அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக குரான்ல சொல்லி காட்டுறான். இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக காஃபிர்கள், வமாது வஹும் குஃபார், அவர்கள் காஃபிர்களாகவே மரணிச்சிட்டாங்க. ஃபல யுக்பல மின் அஹதிஹிம், நாளை மறுமையில அவங்கள அந்த காபிர்கள்ல யாராவது ஒருத்தர் மில் உல் அர்லி தஹபன் வல விஃப்ததாபிஹி, இந்த உலகத்தினுடைய அளவுக்கு தங்கத்தை கொண்டு வந்து தந்தாலும் அவர்களுடைய அந்த குற்றத்துக்கு பரிகாரமாக மாட்டாது. அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக சொல்லிட்டான். அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக சொல்லிட்டான். நாளை மறுமையில அவங்களுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, உதவி செய்யக்கூடிய யாரும் இல்லை, அவர்களுக்கு நோவினையூட்டக்கூடிய வேதனை இருக்குது என்று சொல்லி அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக குர்ஆன்ல சொல்லி கொண்டிருக்கிறான். எங்களுக்கு கிடைக்காத நியாமத்துக்களை நாங்கள் இன்றைக்கு லிஸ்ட்டு போட்டோம்னு சொன்னால் இது கிடைக்கல, இது கிடைக்கல, இது கிடைக்கலன்னு நாங்கள் லிஸ்ட்டு போடலாம். ஆனால் இந்த கிடைச்ச நியாமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தினோமான்றதை நாங்கள் ஒரு முறை சிந்திச்சோம்டா எங்களோட புத்திக்கு படும், நாங்கள் இதுவரையில நன்றி செலுத்தினதே கிடையாதே என்று சொல்லி. அல்லாஹு தாலா ஆரோக்கியமான உடம்பை தந்திருக்கிறான், இது பெரிய நியாமத். அல்லாஹு தாலா மனுஷனை சொல்லும் போது எந்த அளவுக்கு கொண்டு சொன்னால் வல்லாஹு அஹ்ரஜகும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, உங்களுடைய தாய்மார்களுடைய வயிற்றிலிருந்து உங்களை நாங்கள் வெளியாக்குற நேரம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. கண்ணியமான ரப்பு சொல்ற வாசகம் இது, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃஇதா, வஜஅல லக்குமுஸ் ஸம்அ, கேட்கிற ஆற்றலை தந்தோம், கேட்கிற ஆற்றலை தந்தோம், காதை தந்து கேட்கவும் வச்சா.
எந்த அளவுக்குன்னு சொன்னால், இன்றைக்கு ஒருத்தருக்கு காது கேட்கலன்னு இருந்தால் இன்றைக்கு அவங்க என்ன செய்வாங்க? மக்களுக்கு மத்தியில் அவர் எப்படி அழைக்கப்படுவார்னா செவிடண்டு அழைக்கப்படுவார். அல்லாஹு தாலா அந்த பேரை எங்களுக்கு வைக்காம விட்டான் இல்லையா? அதுக்கு நாங்க நியாமத்து செய்யணும், அதுக்கு நாங்க நன்றி செலுத்தணும் அல்லாஹ்வுக்கு. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்சார, பார்வைகளை தந்திருக்கிறான். திட்ட தெளிவான பார்வைகள், கண்ணை திறந்தா நல்லா விளங்குது. அதே கண்ணில்லாதவருக்கு இன்றைக்கு உலகத்துல என்ன பேரு? குருடன் என்று பேரு. அல்லாஹு தாலா அந்த பேரை நாங்க எடுக்கிறத விட்டும் எங்களை பாதுகாத்தானா இல்லையா? இந்த பாதுகாத்ததுக்கு நாங்க நன்றி செலுத்தணும். கண்ணில்லாத எத்தனையோ பேர் இன்றைக்கு அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், கண் இல்லாதவர்கள் என்று கேட்டா தெரியும் கண்ணுடைய பாக்கியம் எப்படி என்று சொல்லி. வல் அஃஇதா, தூய்மையான உள்ளங்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்தான் இல்லையா? தூய்மையான உள்ளங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்தான் இல்லையா? இதுக்கு நாங்க நன்றி செலுத்தணும். எங்களுக்கு கிடைக்காத நியமத்துன்னு சொல்லி நாங்கள் லிஸ்ட்டு போட சொன்னால் முதலாவதாக நாங்கள் கிடைச்ச லிஸ்ட்டுக்கு நன்றி செலுத்திட்டோமா அப்படின்றத நாங்கள் யோசிக்கணும். அல்லாஹு தாலா ஒரு இடத்துல சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். சூரத்துல் ஆதியாத்தில் அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறான், மனுஷன் தன்னை படைச்ச ரப்புக்கே நன்றி கெட்டவன். ஏ என்ன காரணம்னு சொன்னால் அல்லாஹு தாலா தந்த நியாமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தல, எங்களுக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நாங்க தான் காரணம். லஇன் ஷகர்தும், நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டீங்கன்றால் ல அஸீதன்னகும், அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவான். இது அல்லாஹ் சொல்றான். கிடைச்ச நியாமத்துக்கு நன்றியை கூட செலுத்து, அல்லாஹு தாலா உனக்கு அதிகமாக்கி தருவான். வல இன் கஃபர்தும், அதுக்கு மாத்தமாக நீ நடந்தி என்று சொன்னால் இன்ன அதாபி லஷதீத், ஏண்டா அதாபு மிகவும் கடினம். அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக சொல்லியாச்சு, நியமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்திட்டோமெண்டா அல்லாஹு தாலா எங்களுக்கு அதிகப்படுத்தி தருவான்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எங்களுக்கு கிடைக்காத நியமத்துக்களை பற்றி நாங்கள் கவலைப்படுறோம். ஆனால் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்த நியமத்துக்கு நன்றி செலுத்திட்டோமான்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் சிந்திச்சோமென்றால் கிடைக்காத நியமத்தும் எங்களோட காலடியில வந்து உழும், அல்லாஹ் உல வைப்பான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, கிடைச்ச நியமத்துக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. எதெல்லாம் கேட்டோமோ எதெல்லாம் பேசணுமோ அதன்படி இஹ்லாஸோடு அமல் செய்யறதுக்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வா ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.